ஹல்லேலூயா. இன்று அதிகாலை நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை தியானம் செய்யலாம். பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்கள் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்கள் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். எப்படிப்பட்ட அற்புதம் பேதுருவனுடைய நிழலின் மூலமாக நடந்தது என்று சொல்லி நாம் பார்க்கலாம். ஆம் தேவ ஜனமே, பேதுரு மூலமாக கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்தார். அவன் நிழல் பட்டாலே சுகம் என்று சொல்லி இதோ அந்த அந்த நாட்களிலே ஜனங்கள் வியாதியஸ்தரை அவன் முன்பாக கொண்டு வந்து படுக்க வைத்ததை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய நிழலா இருக்கிறது நம் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய நிழலா இருக்கிறது பரிசுத்த ஆவியானவர். இதோ எனவேதான் மார்க் பதினாறாவது அதிகாரத்திலே அவர் தெளிவாய் சொல்லி இருக்கிறார், வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தம் அடைவார்கள் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, சுகம் கொடுக்கிற வல்லமை தேவ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் கொடுத்திருக்கிறார். அபிஷேக வல்லமையை கர்த்தர் உங்களுக்குள் கொடுத்திருக்கிறார். பேதுரு மூலமாக ஆதி அப்போஸ்தலர் நடந்த நாட்கள் நடந்த அற்புதங்கள் இன்றும் உங்கள் மூலமாக கர்த்தர் நடக்க நடத்த வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். முதலாவது அதை உங்கள் வீடுகளிலே நீங்கள் அபியாசப்படுத்துங்கள். உங்கள் வீடுகளிலே தேவனுடைய வல்லமையை கொண்டு வாருங்கள். இதோ ஆண்டவர் கர்த்தர் வசனத்தின் பிரகாரமாக வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை சுகமாக்குகிறது மாத்திரமல்ல, சர்ப்பங்களை மிதியுங்கள், தேள்களை நசுக்குங்கள், ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாதே என்று சொல்லி கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. ஆம் தேவ ஜனமே, எதை பார்த்தும் பயப்படாதிருங்கள். இயேசு கிறிஸ்துவானவர் நமக்காக சிந்தப்பட்ட இதோ அந்த இரத்தத்தின் மூலமாக நமக்கு வல்லமையையும் அதிகாரத்தையும் அவர் கொடுத்திருக்கிறார். எனவே எதை பார்த்தும் பயப்படாதபடிக்கு பேதுருவின் நிழல் பட்டு அதிசயங்கள் நடந்தது போல, சுகமாக்கும் வல்லமைகள் எழுந்தது போல உங்களுடைய நிழலாகவும் கர்த்தர் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களுக்குள் இருக்கிறவர் பெரியவர். எனவே விசுவாசித்து அதிகாரத்தை எடுத்து பிரயோஜனப்படுத்துங்கள். வியாதிகளை சுகமாக்குங்கள், செய்வனை மந்திரங்களை நிர்மூலம் பண்ணுங்கள். உங்களோடு கூட இருக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறார். நீங்கள் என்ன யாருக்கு ஜெபிக்கிறீர்களோ அதை அப்படியே நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். எனவே கலங்காதபடிக்கு தேவனை நோக்கி பாருங்கள். இந்த நாள் ஆசீர்வாதமாக அமையும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே நடந்த அதிசயங்களும் அற்புதங்களும் எங்கள் நாட்களிலும் நடக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அநேக வியாதியஸ்தர்களை நாங்கள் பார்க்கிறோம், அநேக கட்டுகளோடு இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ராஜா. அவர்களுக்காக ஆண்டவரை நாங்கள் ஜெபிக்கிற வேளையிலே அப்பா ஒரு சுகமளிக்கிற வல்லமை, அப்பா ஒரு அபிஷேகம், அப்பா நுகத்தடியை முறிக்கிற ஒரு வல்லமை ராஜா அவர்கள் மேல கடந்து வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவர் என்பதை மற்றவர்களுக்கும் நாங்கள் காட்டும்படியாக, எங்களை அற்புதங்களாகவும் அடையாளங்களாகவும் மாற்றுங்கன்னு சொல்லி இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.